அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இந்த அமலை நல்ல முறையில் நம்ம நிறைவு செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயம் நமக்கு நடத்தி தருவான். இன்னும் நம்ம அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு உதவிகளை வாரி வாரி வழங்குவான். இது அப்படிப்பட்ட மகத்துவமான அமல். மேலும் இது போல அமல்களை எல்லாம் செய்யறத அல்லாஹ் மிக மிக விரும்புவான். இதெல்லாமே அல்லாஹுக்கு பிடிச்ச முஸ்தஹப்பான ஒரு செயல், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயல். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது அல்லது நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த ரெண்டு தருணங்கள்லையுமே நமக்கு முக்கியமாக நினைவுக்கு வர்றது நம்முடைய ரப்பு. அப்போது நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, தேவை உடையவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம அல்லாஹ்வை நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதற்காகவே அல்லாஹால நமக்கு நிறைய சிறப்புகளையும் நிறைய உதவிகளையும் நமக்கு கொடுப்பான். எனவே நமக்கு எந்த தேவைனாலும் வேறு எதையுமே நம்ம யோசிக்காமல் அல்லாஹ்வை நம்ம நினைக்கணும். அதே போல் நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, வேறு யாரையும் தேடி போகாமல் எதற்கும் தீர்வு தேடாமல் அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கணும். அப்போது அதற்கு பிறகு கிடைக்குது பாருங்க, அதுதான் உண்மையான தீர்வு, அதுதான் உண்மையான உதவி. அப்படி நம்ம அல்லாஹினுடைய உதவியை பெறக்கூடிய ஒரு முத்தான அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு அவசர தேவை அல்லது உடனே எங்களுக்கு பண உதவி கிடைக்கணும் அல்லது ஏதாவது ஒரு உதவி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத் நஃபில் அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டி ரெண்டு ரக்காத் தொழுகையை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. அல்லாஹ் தாலா இதற்கு உங்களுடைய காரியத்தை எல்லாத்தையுமே எளிதாக மாற்றி தருவான். அதற்கு பிறகு அதே இருப்பில் உட்கார்ந்து அல்லாஹும் மன்சுர்னி வலா தன்சுர் அலைய, இதனுடைய பொருள் அல்லாஹ்வே வேறு எதனுடைய உதவியையும் எனக்கு கொடுத்து விடாதே, எனக்கு நீயே நேரடியாக உதவி செய்வாயாக. இந்த திக்கரை நூறு முறை ஒரே இருப்பில் யாருக்கிட்டையும் பேசாமல் தனிமையில் இருந்து நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவியை கேளுங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறானா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்கள், அல்லது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறானா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இது ஒவ்வொருவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு அமல், ஒவ்வொருவருக்கும் உதவியை கொடுக்கக்கூடிய ஒரு முத்தான அமல். இந்த ரெண்டு அமலையும் நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. முதல்ல சலாத்துல் ஹாஜத் ரெண்டு ரக்கா தொழுதாச்சு. அதற்கு பிறகு இந்த உதவியை கொடுக்கக்கூடிய இந்த குட்டி திக்கிற, ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட இந்த திக்கிற நம்ம நூறு முறை தஸ்பீஹ் முடிச்சாச்சு. அதற்கு பிறகு இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் வெறும் மூன்று முறை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ், மூன்றாவது முறை நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு உதவியை கொடுத்துருவான். அல்லாஹ் நற்செய்தியை உங்களை தேடி வர செய்வான். மூன்றாவது முறை ஓதும் போது நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் பலன் கிடைச்சிருக்கும். எனவே ஒரு இருப்பில் உட்கார்ந்து ஓதிய முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி பதில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மூன்று அமலையும் ஒரு நாளாவது நீங்கள் செஞ்சு பாருங்க.
சந்தோஷத்தில் அழ ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு அல்லாஹ் உங்களுக்கு நேரடியாக உதவி செய்வான். இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த துவாவை ஓதுறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போடுறேன். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து வெறும் மூன்று முறை மட்டும் நீங்கள் ஓதுங்க. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். யா வதூது யா வதூது யாதல் அர்ஷில் மஜீத் யா முப்திஉ யா முஈது யா ஃபஆலு லிமா யுரீத் அஸ் அலுக பினூரி வஜ்ஹிகல்லதி மலா அர்கான அர்ஷிக வ அஸ் அலுக பி குத்ரதி கல்லதி குதிரத்தி பிஹா அலைய ஜமீஇ ஹல்கிக வ அஸ் அலுக பிரஹ்மதி கல்லதி வசாத்த குல்லி ஷைஇன் லா இலாஹ இல்லா அன்த யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி. இந்த துவாவில் எல்லாருமே கவனிங்க. வசிஅத்த குல்லி ஷைஇன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு லா இலாஹ இல்லா அன்த சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹாஜத்தை இந்த இடத்துல நீங்கள் குறிப்பிடுங்க. நீங்கள் எதற்காக இந்த அமலை செய்கிறீங்களோ அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் குறிப்பிடுங்க. இதனுடைய பொருளை உணர்ந்து ஓதுங்க. அப்போ தான் இதனுடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ்வை எப்படி புகழ்ந்தா அல்லாஹ் தருவானோ அப்படிப்பட்ட புகழ்ச்சொல் இதில் இருக்குது. இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பானவனே அன்பானவனே, மகத்தான அர்ஷுக்கு சொந்தக்காரனே, நாடியதை செய்பவனே, நினைப்பதை நடத்துபவனே, அழியாத உன் ஆட்சியை வைத்து கேட்கிறேன். அர்ஷை சுற்றி வளைத்திருக்கும் உன் வெளிச்சத்தை வைத்து கேட்கிறேன். உன் படைப்புகள் அனைத்தின் மீதும் உனக்கு அதிகாரம் இருக்கிறது. உனது கருணை அனைத்தையும் உள்ளடக்கியது. அப்படிப்பட்ட உனது கருணையை வைத்து கேட்கிறேன். வணக்கத்திற்குரியவனே, உதவி செய்யக்கூடியவனே, எனக்கு உதவி செய். உதவி செய்யக்கூடியவனே, எனக்கு உதவி செய். உதவி செய்யக்கூடியவனே, எனக்கு உதவி செய். எவ்வளோ அழகான ஆழமான ஒரு பொருளை கொண்ட ஒரு துவாவா இருக்குது பாருங்க. இந்த ஒரு அமல் நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. இன்னும் இந்த ஒரு துவாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மூன்றாவது முறை சொல்லும்போது மூன்றாவது வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்களை அல்லாஹ் தஆலா நமக்கு உதவிக்கு அனுப்புகிறான். ஏன்னா ஒரு சஹாபியினுடைய கதை நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சஹாபி சில வணிக பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு, விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு ஒரு வழியாக பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்த அந்த திருடன் வந்து இவங்களை வேறு வழியில் கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் பார்க்கும்போது, நீ இறங்கு, நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ரெண்டு ரக்கா தொழுகிறதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடுன்னு கேட்கும்போது, இங்கே இருக்கக்கூடிய பிணங்களையெல்லாம் பார்த்துக்கொள், இதெல்லாமே ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு நான் வரேன்னு சொன்னவங்க தான் இன்றைக்கு இங்கே எலும்பு கூடுகளாக கிடக்கிறாங்க, நீயும் தொழுதுகொள், அதற்கு எந்த விதமான பலனும் உனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு ரக்காத்து சலாத்துல் ஹாஜத் தொழுதுட்டு இந்த துவாவை மூன்று முறை ஓதுவாங்க. இந்த மூன்றாவது முறையாக ஓதும் போது அந்த திருடன் கொல்லப்பட்டு கீழே கிடப்பான். அப்போது அங்கே வந்த குதிரை வீரர்கிட்ட இந்த சஹாபி அவங்க கேட்பாங்க, நீங்கள் யார், என்ன காரணம் இங்கே வந்தீங்க, இவனையே கொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து மூணாவது வானத்தில் இருக்கக்கூடிய வானவர். நீங்கள் ஒரு முறை ஓதும்போது வானமே அதிர்ந்தது, ரெண்டாவது முறை ஓதும்போது அல்லாஹ் எங்களுக்கு ஆணையிட்டுட்டான், மூன்றாவது முறை நீங்கள் ஓதும்போது உங்களோட பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு சொல்லி அந்த வானவர் சொல்லுவார். இந்த சஹாபி உங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியாது. இதை அப்படியே ரசூல்லா கிட்ட போய் சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு ஆழமான பொருளை கொண்ட ஒரு துவாவா இருக்குது. இந்த துவாவை மட்டும் நீங்கள் கஷ்டத்தில் விட்டுறாதீங்க. வெறும் மூன்று முறை நீங்கள் சொல்லி பாருங்க. மூன்றாவது முறை ஓதும் போது அல்லாஹ் உங்களுக்கு உதவியை கொடுப்பான். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். யாருக்கோ நடந்துச்சு, சஹாபாக்கள் காலத்தில் நடந்துச்சு, எனக்கு நடக்குமா அப்படின்னு எல்லாம் நீங்கள் சந்தேகிக்கவே வேண்டாம். இப்போ வரைக்கும் எல்லா படைப்புகளுக்கும் உதவி செய்யக்கூடியவன் நம்முடைய ரப்பு தான். எல்லா படைப்புகள் மீதும் கருணை காட்டக்கூடியவன் நம்முடைய ரப்பு தான். அதனால கட்டாயம் நமக்கு வழங்குவான். நம்ம எந்த உதவியை கேட்டாலும் நமக்கு கொடுப்பான். எதை கேட்டாலும் வாரி வழங்குவான். நம்முடைய ரப்பு கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனாக இருக்கிறான். அதனால நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை முடிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு பாருங்க, நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட மாட்டீங்க. எந்த தேவையினாலும் இந்த அமலை தான் நீங்கள் செய்வீங்க. நம்ம இதில் மூன்று அமல் பார்த்துருக்கோம். ஒன்று அல்லாஹ்விடத்தில் உதவியை கேட்கக்கூடிய திக்ரு, ரெண்டாவது தொழுகை. தொழுகை அப்படிங்கிறதே அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடிய ஒரு அம்சம்தான். ரெண்டு ரக்கா தொழுதா போதும், ருக்குவில் இருக்கும்போது பாதி பிரச்சனை தீந்துரும். சஜிதா செய்யும்போது முழு பிரச்சனையும் அல்லாஹ் நீக்கிடுவான். அதோட பாவங்களையும் மன்னிச்சிருவான். இன்னும் நம்முடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்குவான். தொழுகை அப்படிப்பட்ட பலன் தரக்கூடிய ஒரு அமல், அதையும் நம்ம செய்கிறோம். மூன்றாவதாக வானவர்களை உதவிக்கு அழைக்கக்கூடிய இந்த அற்புதமான துஆவையும் நம்ம ஓதுறோம். அதனால் நிச்சயம் இந்த அமல் உங்களை கைவிடாது, யாரையுமே ஏமாற்றாது. நம்பிக்கையோடு இந்த அமலை செய்யுங்க. நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன், நம்பிக்கைக்கு தான் அல்லாஹ் தாலா உதவி செய்வான். சந்தேகம் கொண்டுக்கிட்டே ஒரு அமலை செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எத்தனை வருஷம் தஹஜ்ஜத் தொழுதாலும் அதற்கும் எந்த பலனையுமே அல்லாஹ் கொடுக்கவே மாட்டான். எனவே நம்பிக்கையோடு செய்யுங்க. கட்டாயம் இந்த அமலை முடிச்சுட்டு மற்றவர்களுக்காக துஆ செய்யுங்க. அப்படியே அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.